ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. நீங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு லோ பட்ஜெட் குறைந்த விலைக்கு வந்திருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் காலி வீட்டு மனை. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒசூர்லேருந்து தேன்கனிக்கோட்டை ரோட்டில் ட்ராவல் பண்ணோம்னா மத்திகிரிக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இடையனூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் நான் தரேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹோசூர்லேருந்து நைன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க இடம் வந்து இடையநல்லூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். அங்கே லே அவுட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டி எதனால் நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அண்ட் இந்த சரௌண்டிங்கில் நிறைய இண்டஸ்ட்ரிலாம் டெவலப் ஆயிருக்கனால இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கின உடனேயே ரூம்ஸ் பிளான் பண்ணி பில்ட் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் மந்த்லி ரெண்டல் இன்கம் பண்ணுறதுக்கான வாடகை வீடு கட்டி அதில் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து நார்த், வடக்கு பார்த்த காலிமனை. இதனுடைய சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட்டிக்கு forty thousand two hundred square feet இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து செவன்டீன் லேக்ஸ். இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கும். நல்ல டெவலப் ஆகிருக்கூடிய ஏரியாவில் ஒரு இம்மிடியட்டாக நீங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸ் கட்டி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும், ஃபியூச்சரில் நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.